Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கட்சி கொடியெல்லாம் அறிமுக விழா, பாடல் அறிமுக விழா எல்லாம் நடந்து முடிந்தது தமிழக வெற்றி கழகத்துக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமாக Vijay கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது.
ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கட்சியுடைய அறிமுகம் ப்ளஸ் வந்து கட்சிக்கான பாடல் வெளியீட்டு விழா. அதில் வந்து நேர்மையான விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் இருந்துச்சு. திமுக சில நடவடிக்கைகள் எடுத்தாங்க. திமுக சார்பாக ஒரு நிறுவனம் வந்து அந்த சில விஷயங்களை பிளான் பண்ணாங்க. இதில் வந்து Vijay யை எதிர்ப்பது அப்படிங்கிறது வந்து Vijay யோட அரசியல் எதிர்ப்பதாக தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்படி தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் வந்து இங்கே வந்து Vijay தனிப்பட்ட ரீதியாக எதிர்க்கிறது அப்படிங்கிற சில விஷயங்கள் பண்ணி பைத்தியகாரத்தனமான வேலைகள்லாம் நம்ம ஆட்கள் பண்ணியிருந்திருக்காங்க. தேச துரோக வழக்கு போடணும் அப்படின்னு ஒரு பைத்தியம் வந்து வீடியோ போட்டிருக்குது. கேட்டால் திமுகவோட அண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பைத்தியம் அதை அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு தேச துரோக வழக்கெல்லாம் போகணும்?
அது கேட்டால் சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு கிடக்கும். உடனே வந்து இது இந்த நாட்டுக்கொடி அந்த நாட்டுக்கொடிலாம் ட்ரோல் பண்ணாங்க. கட்சியில் வந்து எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கு போனாங்கன்னா முத்தி போன பைத்தியம் இன்னொன்று வந்து என்ன பண்ணியிருக்குது, ஸ்பெயின் நாட்டு எம்பசிக்கு வந்து சார் உங்க வந்து கொடியை இவர் காப்பி அடிச்சிட்டார் சார், அரெஸ்ட் பண்ணுங்க சார், கேஸ் போடுங்க சார், பேன் பண்ணுங்க சார் கட்சி அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னும் கட்சியே பதிவு பண்ணல அப்படிங்கும்போது அந்த சிக்கல்கள்லாம் இருக்குது.
ம்.
பட் அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அவருடைய கொள்கை பேசுகிறாரு, அதில் இருக்க விளக்கங்கள், அவருடைய செயல்பாடுகளை வச்சு விமர்சனம் பண்ணுறதை விட்டு விட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி Vijay க்கு பர்சனலாக என்ன இருந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து Vijay வந்து கட்சியையும் கட்சி தொடர்பான செயல்பாடுகளையும் ஒரு சினிமாத்தனமாக தான் அணுகிறார் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேர் அறிவிக்கிறது, இப்படி சைலண்ட்டாக ஒன்று என்ன பண்ணிகிட்டு இருக்குது. அவரோட படங்களுக்கான அறிவிப்பு எப்படி வரும், ட்விட்டரில் வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனம் வந்து நாங்கள் வந்து சைன் பண்ணியிருக்கோம் இந்த டேரக்டரை, இந்த ஹீரோவை அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுவாங்க.
ம்.
அப்புறம் படத்துக்கு தான் டைட்டில்னு ஒரு டைட்டில் போஸ்டர் விடுவாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும். அந்த மாதிரி தான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிரசாந்தோடைய அந்தகன் படத்துடைய டீமும் Vijay யோடைய தவெக டீமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லி ஒரு கார்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் அதே மாதிரி கார்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து கொடி வந்து ரொம்ப ஒரு பெரிய நிகழ்வாக நடத்தணும்னு நினச்சாங்க. பட் துரதிருஷ்டவசமாக நடத்த முடியல. ரொம்ப சஸ்பென்ஸாக சீக்ரெட்டாக வச்சிருந்து நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கடந்த காலங்களில் அப்படி தான் நடந்திருக்கு, மற்ற கட்சிகளுக்கெல்லாமும் நடந்திருக்கு அப்படிங்கும்போது. பட் இங்கே வந்து என்னென்னா, கட்சியில் என்னென்ன கலர்கள் இருக்குது, இந்த விஷயங்கள் இருக்க போகுது, இந்த மலர் இருக்க போகுது, இந்த மிருகம் இருக்க போகுது அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா சமூக வலைதளங்கள்லையும் பேசுபொருளாகி வந்துச்சு.
ம்.
முதல் நாள் நைட்டு வந்து கிட்டத்தட்ட கட்சியோடைய கொடியோடைய ஃபோட்டோ மட்டும்தான் வரல. பட் என்னென்னலாம் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து வந்துச்சு.
ம். ம்.
அப்படிங்கும்போது அதை வந்து Vijay சொல்லியிருக்காரு, எல்லாமே வந்து வந்துச்சு. பாட்டு யார் எழுதுனா, பாட்டு லிரிக்ஸில் என்னென்ன இருக்குது, யார் பாடியிருக்கா, Music யார் போட்டா, எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியே வச்சுட்டீங்க, கொடியை பற்றி எல்லாத்தையும் போட்டீங்க, எல்லாத்தையும் சோஷியல் மீடியா லீக் பண்ணி எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டீங்க, நீங்களே ஆளாளுக்கு உங்களுக்கு உங்கள் விஷயத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொடி ஏற்றுறதுக்கு மட்டும் நானா, அதையும் நீங்களே பண்ணிக்க வேண்டியதுதானே, ஏன் என்னை அசிங்கப்படுத்துறீங்க, கட்சி இப்படி தான் நடத்துவீங்களா, இப்படி தான் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி கடிந்து கொண்டு நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ கட்சி நடத்துறதுங்கிறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஸோ போக போக அவரும் வந்து இதை புரிந்து கட்சி நிர்வாகிகள்கிட்ட கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருந்து சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போவார் அப்படின்னு நம்புகிறோம்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி பெரிதாக அந்த வாகை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய மலரை வச்சு தானே பெருசா பேசியிருந்தாங்க. இதுல இடம்பெறலாம், பிஸ்மி கூட அவருடைய ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது.
இல்லை, புதிய தலைமு புதிய தலைமுறையில் இன்ச் பை இன்ச்சாக கிராக் பண்ணி போட்டிருந்தாங்க, இந்த கலர்ஸ் இருக்க போகுது அப்படின்னு.
ம் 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 ம்
ஓகேவா, புதிய தலைமுறையில் போட்டிருந்தாங்க. புதிய தலைமுறையாக இருக்கட்டும், மூ பிஸ்மி என்ற மூத்த பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், ஆமச்சூர் ஜேர்னலிஸ்ட் நானே வந்து கலரை டீகோட் பண்ணனேன், இந்த கலர் தான் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கே தெரியுது, எனக்கே சோர்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது என்னால் இது பண்ண முடியுதுங்கும்போது பெரிய பெரிய மீடியா ஆட்களால் பண்ணியிருக்க முடியாதா? சொன்ன கலர் வந்துச்சா இல்லையா? அவ்வளோதான். யானை ரெட்டையா ரெண்டு யானை போர் யானை இருக்க போகுது அப்படின்னு புதிய தலைமுறையில் முதல் நாள் நைட்டு போட்டாங்க, வந்துச்சு, அவ்வளோதான். ஸோ it's ஈஸியாக கிராக்கபுளாக தான் ஒரு கட்சி இருக்குது, அது ஆரம்ப கட்டமே இவ்வளோ வல்னரபுளாக இருக்குது அப்படிங்கும்போது நாளைக்கு எது நடந்தாலும் அது வெளியே தெரியும் அப்படிங்கிறம்போது அது இன்னும் ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, கட்சி நிர்வாகிகள் கிட்ட இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தினாரு. ஓகே, இந்த பக்கம் ஏற்கனவே கட்சியில ஒரு அண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட ஏதோ கிளாஸ் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போகுதே, உண்மையா?
அதாவது ஏற்கனவே வந்து அரசியலில் ஒரு அண்ணன் இருந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அண்ணனை வந்து இந்த அண்ணன் பார்த்து பேசியிருக்காரு. கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து தொகுதி பங்கீடு வரைக்கும் போய் ஆளுக்கு சரிபாதியாக பிரிச்சுக்கலாங்கிற வரைக்கும் போய் எல்லாம் நடந்திருக்கு. மாநாட்டுக்கு கூப்பிட்றேன், நீங்களும் வாங்க, எல்லாம் பேசி எல்லாம் பண்ணலாங்கிற ஒரு விஷயம் வரும்போது திடீர்னு ஏதோ ஒரு ஸ்டாண்டில் வந்து பிரச்சனை வந்திருக்கு. அது அண்ணன் வந்து Vijay யை பற்றி பேசின பழைய வீடியோஸ் யாரும் போட்டுட்டது காமிச்சிட்டாங்களா, இல்லை கட்சியில் பாதி சீட்டை அங்கிட்டு கொடுத்துட்டோம்னா இப்போ கூட இருக்க Vijay கூட இருக்க ஆட்கள் வந்து என்ன Vijay சிஎம் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறதுக்காகவா கூட இருக்காங்க, இல்லை தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது பண்ணணுன்னு இருக்காங்களா? நம்ம எம்எல்ஏ ஆக மாட்டோமா, எம்பி ஆக மாட்டோமா, போஸ்ட் மட்டும் வரைக்கும் கல்லா கட்ட மாட்டோமா? ஏற்கனவே ஒரு வாட்டி பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ ஆகிட்டான், இப்போ இது பண்ணோம்னா ரங்கசாமி கூட கூட்டணி வைக்க ரெடியாக இருக்கார் ரங்கசாமி, பாஜக ஒத்துவரில் கூட்டணி வச்சோம்னா நமக்கு ஒரு துணை முதல்வர் கிடைக்காதா அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்கார். புஸ்ஸி ஆனந்த் ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் தானே. எஸ்எஸ்சி பேசின வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்படி கூட இருக்க ஆட்கள்லாம் அண்ணன் மண்டே கழுவி தானே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சீமான் கூட கூட்டணி சேர்ந்தால் அது நமக்கு சுயலாபத்துக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால எதுவும் பேசி கெடுத்து விட்டாங்கன்னா தெரியாது.
காலி. கூட்டணி வைக்கிறதுங்கிற முடிவு வரல, தனித்தனியாக போகிறது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அதில் ஒரு விஷயமாக தான் வந்து சீமான் வந்து என் தலைமையில தான் தேர்தல், என் நான் தான் முதல் வேட்பாளர், வேணும்னா வாங்க இல்லாட்டி போங்க, அதாவது Vijay சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்குவோம் அப்படின்னு ஆரம்பித்து இது பண்ணிட்டாரு.
ம்.
இப்போ கட்சி அறிவித்த பிறகு அடுத்து Vijay உடைய கொள்கைகள் வந்த பிறகு அண்ணன் Vijay யும் வந்து ஏற்கனவே விஜயகாந்தை திட்டியிருக்காரு, Vijay யும் இருக்கும்போது திட்டிருக்காரு. ஸோ கட்சி ஆரம்பித்த பிறகு அவருக்கே உண்டான ஸ்டைலில் வசை சொற்கள் வரும்.
இவர் தானே கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் எதுவாக இருந்தாலும் தம்பி முடிவு பண்ணுவார், தம்பி கூட கூட்டணி வைக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
தம்பி அண்ணன் நான் முதல்வராக இருந்திருக்கிறேன், நீங்கள் ஓரமாக போங்கண்ணேன்னு தம்பி சொல்லியிருப்பார். வேணா துணை முதல்வர் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இருப்பார். ஒத்துக்குவாரா அண்ணன்?
இல்லை, ரெண்டு பேருக்குமே அது கிடைக்குமா முதல்ல?
சொல்கிறது தான். இப்போ வந்து இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இப்போ இப்போ அவருக்கு மட்டும் கிடைக்க போதா? பொருளாதார பொருளாதார ஆதாயம் தான்.
அதை தான் கேட்குறேன் நானும்.
நடுவில் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருந்த ஒரு முன்னாள் எம்பி திமுக கூட்டணியில் இருந்து திமுக சின்னத்தில் ஜெயிச்சு இப்போ பாஜகவுக்கு போய் மண்ணை கவ்விய ஒரு முன்னாள் எம்பி, கல்வி தந்தை வள்ளல், நாடு முழுவதும் மூன்றெழுத்து கல்லூரிகள் மூன்றெழுத்து கல்லூரிகள் வச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்.
அவருக்கு பிறந்தநாள் வந்திருக்குது, எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள். அதுக்கு வந்து
இவ்வளோ சொல்லிட்டீங்க, அப்படியே பேரையும் சொல்லிடுறது தானே?
இல்லை மக்கள் பார்த்துக்கிட்டோம். அண்ணன் போயிருக்காரு. அண்ணன் போனோடனே அரசியலில் இருக்க அண்ணன் புதுசாக கட்சி ஆரம்பிச்சதுனால ஏற்கனவே இருக்க அண்ணன் போயிட்டு உங்களை மாதிரியான பெரிய மனுஷங்க தான் எங்களை மாதிரியான சின்னவங்களை வந்து வளர்த்து விடணும், தூக்கி விடணும், அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னோடனே என்ன பத்து சீட்டு தரேன், மெடிக்கல் சீட்டு தரேன், வச்சு வியாபாரம் பார்த்துக்க, காசெல்லாம் என்கிட்ட கேட்டு வந்துடாத அப்படின்ட்டாங்களாம்.
ம்.
ஸோ அதனால் கட்சி லெட்டர் பேடு ஓட்டு பர்சன்டேஜ் வச்சா அதை வச்சு ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் ரெண்டு பேர்த்துக்கும் குறிக்கோள்.
ம் ம்.
இப்போ Vijay கட்சி ஆரம்பித்தார், இவ்வளோ மக்கள் பிரச்சனை இருக்குது, வந்து போராடுங்க, இல்லை அறிக்கை கொடுங்கன்னா இருங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ மக்கள் மேலே அறிக்கை இருந்தால் நீங்கள் உடனே வந்திருக்கணும். இது யாரோ ஒரு ஊடகவியலாளர் தான் சொன்னாங்க, ஒரு முப்பது நிமிஷம் வீடியோ ஒரு நாளைக்கு போடலாம்ல, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒரு வீடியோ போட முடியாதா Vijay யால்? ஏதோ அன்னைக்கு இருக்க கரண்ட் டாபிக் இஷ்யூவில் எங்கள் கட்சி நிலைப்பாடு அப்படின்னு போட்டால் கோடிக்கணக்கில் கட்சி தொண்டர்கள் வந்து ரசிகர்கள் அதை ஷேர் பண்ணுவாங்க, மக்கள் கிட்ட போய் சென்றடையும்ல.
என்ன அப்பவும் நீங்கள் வந்து வீடியோவில் தான் பேசுகிறீங்க அப்படின்வீங்க, களத்துக்கு வரலன்னு சொல்லுவீங்க.
இல்லை அட்லீஸ்ட் அந்த கருத்தையாவது பதிவு பண்ணலாம்ல. கருத்தை கூட பதிவு பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கும்போது இப்போ எல்லா தலைவரும் வந்து இப்போது எடப்பாடி என்ன டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காரா? ஆனால் பிரச்சனைக்கு அறிக்கை வருது இல்லை. டெய்லி ரோட்டில் நின்றுக்கிட்டா இருந்து இருக்காரு, சேலம் பஸ் ஸ்டாண்டில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரா, இல்லை இங்கே க்ரீன் க்ரீன்வேஸ் ரோட்டில் இருக்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? இல்லை இல்லை அமைச்சர்கள் டெய்லி இது பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்க ப்ரெஸ்ஸை பார்க்குறாங்க, இல்லை ஏதோ வருது. ஏன் நம்ம மோடியே வந்து யூடியூப் சேனல் வச்சு தானே வந்து மித்ரம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு.
அதுதான்
சரி, ரைட்டு. கூட்டணி தான் இப்படி இல்லை, கட்சியில் ஆட்களை ஏதோ ஒரு சில முக்கியமான ஆட்கள், வேற கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள், அவர்களுடைய பிள்ளைகள்லாம் இந்த பக்கம் வர்றாங்க போலயே.
வாழும் பரதர், தர்ம யுத்த நாயகன் அப்படின்னு தனக்குத்தானே பட்டங்களை கொடுத்துக்கிட்டவர்.
இது மாதிரியான வார்த்தைகள்லாம் அரசியல்ல கேள்விப்படதே இல்லையே அப்படின்னு தோணுச்சு.
இல்லை, அவர் தனக்குத்தானே ப பட்டம் கொடுத்துக்கிட்டவர் தான். அப்படி தான் வந்து அந்த பட்டங்கள்லாம் வந்துச்சு. அவர் வந்து இப்போ வந்து கட்சியை மீட்டே தீருவேன் அப்படின்னு நின்னார். ஒருத்தருக்கு போட்டி அஞ்சு பேர் வந்து நின்று பலாப்பழ சின்னத்தில் ஜூஸ் புள்ளியை விட்டாங்க. கட்சியில் இப்போ வந்து சும்மா சுற்றின்னு இருக்கார். அவருடைய வாரிசு ரவீந்திரநாத் அஞ்சு வருஷம் வந்து எப்படியோ கூட்டணி தயவில் எடப்பாடி மனசு வச்சதில் எம்பியாக இருந்துட்டார். இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் Vijay கட்சியில் இணைய போகிறதாக ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே வந்து இரண்டாவது மகன் வந்து எடப்பாடி கிட்ட தூது விட்டு, அப்பாவுக்கும் உங்களுக்கு தான் பிரச்சனை, நான் வந்து கட்சியில் இணைஞ்சுக்கிறேன், நம்ம வந்து பிரச்சனைலாம் போய்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் தூது விட்டு அவர் வந்து எடப்பாடியுடைய கிடைக்கன் பார்வைக்காக காத்துக்கிட்டு இருக்காரு.
ம்
ஸோ தம்பிக்கே அங்கே கிடைக்கல அப்படிங்கும்போது நமக்கும் கிடைக்காது, நம்ம எங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு Vijay கூட போய்க்கலாம், எம்பி இல்லாட்டி எம்எல்ஏவாவது கிடைக்கும், அட்லீஸ்ட் ஒரு தலைவர் பதவியாக ஏதாவது ஒரு பொறுப்பாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பார் போல இருக்கு.
ம் ம்
மாநாட்டில் போயிட்டு சேர்ந்தோம்னா இன்னும் வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பார் போல இருக்கு.
ம்
தந்தைக்கு தகவல் கிடச்சி, என்னப்பா நான் வந்து இப்படி கட்சியை ஒன்றிணைக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், கோர்ட்டு வாசப்படி கோர்ட்டு கோட்டாக ஏறிக்கிட்டு இருக்கேன், இந்த பெண்கள் வந்து வேண்டுதலுக்காக கோயில் கோயிலாக ஏறி இறங்கணும், அந்த மாதிரி ஒரு கோர்ட்டுப்படியாக ஏறி இறங்கின்னு இருக்கார், ஏறி இறங்கின்னு இருக்கேன், நீ வேறு இப்படி சொல்கிறியப்பா அப்படின்னு உடனே, அஞ்சு வருஷம் எம்பியாக இருந்திருக்கேன் டேடி, அஞ்சு வருஷம் மினிஸ்டர் சீட் வாங்க முடிஞ்சு அவனால் முடியல. சரி மினி தோத்துட்டேன், மினிஸ்டர் சீ கட்சி போச்சு, சீட்டு கேட்டேன், சீட்டும் கிடைக்கல, கட்சியில் அதையும் நீ அந்த ஆட்டை போட்டுக்கிட்ட, இப்போ ராஜ்யசபா சீட்டை அது வாங்கி கொடுன்னா அதுவும் முடியல, உன்னை நம்பி வந்தனா எனக்கு என்ன கிடைக்கும், கூட இருந்தவங்க எல்லாமே ஏற்கனவே கிளம்பி போயிட்டாங்க, புகழேந்தி போயிட்டாப்புல, ஜேசிடி பிரபாகரனா கூட யாரோ அவர் புக எல்லாம் போயிட்டாங்க, யார் இப்போ உன் கூட இருக்கான்னு உன்னை நம்பி என்னையும் வர சொல்கிற, நான் போகிறேன், என்னை ஆளை விட்டுரு அப்படின்னு சொல்லி கிளம்புறது ஐடியா இருக்கார் போல இருக்கு.
ரைட்டு. அப்போ விரைவில் வந்து சேர்ந்துருவார் அந்த பக்கம் தாவைக்கால.
ம்
சரி, இதெல்லாம் போக தேசிய கட்சியினுடைய மாநில கட்சி பிரான்ச் இங்கே ஒன்று இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய தலைவருக்கு ஏதோ பாதுகாப்புலாம் கொடுத்துருந்தாகவும் அது இப்போ ஏதோ நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னு பேசுகிறாங்களே.
இல்லை, தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொடுத்த பாதுகாப்பை வந்து நீக்கியிருக்காங்க. தேமுதிக தலைவர் பெரும்பாலும் வந்து அதாவது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எதிர்கட்சி கூட்டணி கட்சி கூட்டணியாக ஆசைப்பட்டு வராமலே கடைசி வரைக்கும் போன கட்சின்னு ஏகப்பட்ட கட்சிகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க.
ஒட்டுமொத்தமாகத்தான் அப்போ. ம்
தமிழ்நாட்டில் இருந்த பெரும்பாலான முக்கிய கட்சிகளுக்கு, அதாவது லெட்டர்பேடு கட்சி இல்லாமல் உண்மையிலே மக்கள் செல்வாக்கு இருக்க கட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ம்
அந்த பாதுகாப்புகள் வந்து அண்மையில் விலக்கி கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்கான காரணம் வந்து இன்னும் தெளிவாக சொல்லலை. மேபி அது காரணம் இருக்கலாம், அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கப்படும்.
மீண்டும் வந்து அந்த பாதுகாப்பு திருப்பி அளிக்கப்பட்டார். தேமுதிக தலைவருடைய இல்லத்துக்கு கூட பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தது, அது கூட விலக்கி கொள்ளப்பட்டிருக்குது. அந்த மாதிரி Congress கட்சியுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதையும் வந்து இப்போது வாபஸ் வாங்கியிருக்காங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் வருத்தம், கூட்டணிக்குள்ளே இருக்கோம் அப்படி இருந்தும் நமக்கு வந்து ஒரு சரியான
அதற்காக வந்து எல்லாருக்கும் விளக்கு விளக்கு கொடுக்கும் போது அவருக்கும் சேர்த்து தானே அப்போ அதை கொடுக்கணும்.
இல்லை இல்லை தமிழ்நாட்டில் ஏற்கனவே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த விஷயத்த நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அண்மையில் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் பாஜகவில் இருக்க தலைவர்களுக்கெல்லாம் முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்குது, பத்தோட பதினொன்னா தான் நானும் உக்காந்துருந்தேன், இப்போது எனக்கு நீக்கிறதுக்காக மற்றவங்களுக்கு நீக்கிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் போல இருக்குது. இதை பற்றி சிஎம்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினச்சாரா, நேரம் கிடைக்கல போல இருக்குது. எப்படி பேசி,
ரைட்டு.
ஏன்னா சிபிசிஐடி வழக்கு அந்த நான்கு கோடி ரூபா வழக்கில் விசாரணையில் வளையத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு முதல் வரிசை, அதே வரிசையில் selvaperunthagai உட்காராரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மன் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட இவரும் பால் கனகராஜும் அழைக்கப்பட்டிருக்கார், அவருக்கும் இருக்க இரண்டாவது வரிசையில் இருக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே வந்து திரும்பவும் வந்து பாஜகவும் திமுகவும் கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. திரும்ப இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கிறத பார்த்தா அது நடந்துரும் போலயே.
இருபத்தி ஆறுக்கு வாய்ப்பு இல்லை, திமுக அந்தளவுக்கு குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம் ம்
இருபத்தாறுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணியை வச்சு தான் பாஜகவுக்கு திமுக உதவணும் இல்லை, கூட்டணி வைக்காமலே அவங்களால உதவ முடியும்.
ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க திருப்பி ஜெயிச்சு வந்தாங்கல்ல, முப்பத்தேழு முப்பத்தி எட்டு ஒன்று அப்படின்னு. அப்போ வந்து நேஷ்னல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி என்ஐஏ மசோதா வந்துச்சு. வீர ஆவேசமாக பக்கம் பக்கமாக எதிர்ப்பு தெரிவித்து ஆராசெல்லாம் பேசி முடிச்சுட்டு, சரி எதிர்ப்பு தெரிவிச்சிங்க வெளிநடப்பு பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தா ஓட்டு போட்டாங்க. எதிர்ப்பு தெரிவித்து பேசிட்டு ஆதரித்து ஓட்டு போட்டாங்க. என்ன லாஜிக் இது? ஆனால் அப்படித்தான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.